அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இறைவனின் சந்திப்பு பகுதி பன்னிரெண்டு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். மறுமை நாளில் அல்லாஹு தாலா மூன்று நபர்களிடத்தில் நான் பேச மாட்டேன், அவர்களை பார்க்க மாட்டேன், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டேன் என்று சொல்கிறான். அந்த மூன்று நபரில் ஒருவர் பெருமை அடிக்கக்கூடிய ஏழை என்று அல்லாஹ்வின் தூதரவர்கள் கூறுகிறார்கள். இந்த செய்தி முஸ்லீமில் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. எதற்காக அல்லாஹு தாலா பெருமை அடிக்கக்கூடிய ஏழைகளை பார்க்க மாட்டேன் என்கிறான்? பெருமை கொள்ளுதல் அந்த அளவிற்கு பாரதூரமான ஒன்றா என்றால் நிச்சயமாக அது ஆபத்தானதே என்று கண்ணை மூடிக்கொண்டு கூறலாம். பொதுவாக பெருமை, அகந்தை இதை போன்ற தீய குணங்கள் அறவே முஸ்லீமிடம் வந்துவிடக்கூடாத முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய குணமாகும். இப்லீஸ் அல்லாஹ்வின் பெருங்கோபத்திற்கு ஆளாகி அல்லாஹ்வுடைய அருகாமையிலிருந்து வெளியேற்றப்பட்டதற்கு இப்லீஸிடம் ஏற்பட்ட பெருமையுணர்வே காரணமாக இருந்தது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகிறான், ஏழாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனம் முதல் பதிமூன்றாவது வசனம் வரை. பின்னர் ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு கூறினோம். இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். அவன் பணிந்தவர்களில் ஒருவனாக இல்லை. நான் உனக்கு கட்டளையிட்ட போது பணிவதை விட்டும் உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான். நான் அவரை விடச் சிறந்தவன், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய் என்று கூறினான். இங்கிருந்து நீ இறங்கிவிடு, இங்கே நீ பெருமை அடிப்பதே தகாது, எனவே வெளியேறு, நீ சிறுமையடைந்தவனாவாய் என்று இறைவன் கூறினான். ஆகவே இந்த வசனத்திலிருந்து நமக்கு தெளிவாக கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இப்லீஸிடம் ஏற்பட்ட அந்த பெருமை தலைகணமே அல்லாஹ்வை விட்டும் அவனை தூரமாக்கியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹு தாலா முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்தில் கூறி காட்டுகிறான், மனிதர்களை விட்டும் உனது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் கர்வமாக நடக்காதே, கர்வம் கொண்டு பெருமையடிக்கும் எவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். மேலும் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று அவனிடம் கூறப்பட்டால் அவனது ஆணவம் அவனை பாவத்தில் ஆழ்த்துகிறது, அவனுக்கு நரகமே போதுமானது, அது மிக கெட்ட தங்குமிடம். ஆகவேதான் பெருமை என்பது மனிதனுக்கு தகுதியானதல்ல, அது முழுக்க முழுக்க இறைவனுக்கு உரிய பண்பாகும். எச்சமயத்திலும் மனிதன் பெருமை கொள்ளலாகாது என்று திருமறை நமக்கு அறிவுறுத்துகிறது. நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வானங்களிலும் பூமியிலும் பெருமை அவனுக்கே உரியது, அவன் மிகைத்தவன் ஞானமிக்கவன். பெருமை கொள்ளும் எந்த ஒரு தகுதியுமே எந்த மனிதருக்குமே இல்லை. வானம் பூமியை அதில் உள்ளவற்றை படைத்தவன் இறைவன் ஒருவனே.
இவற்றை படைத்ததில் மனிதனுக்கு எள்முனையளவும் பங்கில்லை என்றபோது பெருமை கொள்வது மனிதனுக்கு எப்படி ஆகுமானதாகும்? மலஜலத்தை சுமந்து கொண்டு பசி, மறதி உள்ளிட்ட பல்வேறு பலவீனங்களை கொண்ட மனிதன் எந்த முறையில் பெருமை கொள்ள முடியும்? ஆச்சரியத்தக்க கண்டுபிடிப்புகள் பல மனிதன் நிகழ்த்தினாலும் மனிதனுக்கு இறைவன் வழங்கிய அறிவே இக்கண்டுபிடிப்புகளுக்கு அடிப்படையாக ஆதாரமாக இருக்கின்றது எனும்போது அதன் பெருமை எப்படி மனிதனுக்கு உரியதாகும்? இப்படி எந்த விதத்தில் பார்த்தாலும் மனிதன் பெருமை கொள்ள தகுதியற்றவன் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ஆகவேதான் பெருமை கொள்வோருக்கு மறுமை வாழ்வு சிறப்பானதாக இருக்காது என்று அல்லாஹ் தாலா எச்சரிக்கை விடுக்கிறான். இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் கூறுகிறான், பூமியில் ஆணவத்தையும் குழப்பத்தையும் விரும்பாதவர்களுக்கு அந்த மறுமை வாழ்வை ஏற்படுத்தியுள்ளோம். நல்ல முடிவு இறைவனை அஞ்சுவோருக்கே. ஆகவே இறைவனை அஞ்சுவோருக்கு, பெருமை குணம் இல்லாதவர்களுக்கு தான் மறுமை வாழ்வு சிறந்ததாக இருக்கும் என்பதை அந்த வசனத்தின் மூலம் நாம் சொல்ல முடிகிறது. பொதுவாக பெருமை என்ற இந்த குணம் பொருளாதாரத்தில் மேலே இருக்கக்கூடியவர்களிடத்தில் சாதாரணமாகவே பார்க்க முடியும். சிலரிடத்தில், அதாவது தங்களை விட கீழ்நிலையில் உள்ள பிற மக்களை அற்பமாக கருதுவார்கள். ஒரு சாமானியன் தன்னை தொட்டு பேசினால் கூட அதை தங்களுக்கு ஏற்பட்ட இழிவாக கருதும் செல்வந்தர்கள் உலகத்தில் பலர் உண்டு. ஆனால் மார்க்கம் இவர்களுக்கு சொல்லக்கூடிய போதனை என்ன தெரியுமா? செல்வத்தை உனக்கு வழங்கியது அல்லாஹ்வே. அப்படி இருக்கையில் நீ எப்படி பெருமை கொள்வாய் என்பதே மார்க்கம் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு செய்தி, நூற்றி நாற்பத்தி எட்டாவது செய்தி, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், தமது உள்ளத்தில் கடுகு அளவு பெருமை இருந்தால் கூட அவர்கள் சுவனத்தில் நுழைய முடியாது. எவருடைய உள்ளத்தில் எவருடைய உள்ளத்தில் கடுகளவு ஈமான் உள்ளதோ அவர் நரகத்தில் நுழைய மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி நூற்றி நாற்பத்தி ஏழாவது செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவனது உள்ளத்தில் அணு அளவு பெருமை உள்ளதோ அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். அப்போது ஒரு மனிதர் ஒருவரின் ஆடையும் காலணியும் அழகானதாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், இது பெருமையாகுமா என்று கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அழகானவன், அழகையே விரும்புகிறான். பெருமை என்பது சத்தியத்தை மறுப்பதும் மக்களை இழிவாக கருதுவதும் தான் என்று கூறினார்கள். இத்தகைய இழிகுணமான பெருமை ஓர் ஏழைக்கு ஏற்பட்டால் அதை அல்லாஹ் சற்றும் பொருந்தி கொள்ள மாட்டான். நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், ஏழைகளும் பெருமை கொள்வார்களா என்று. ஆச்சரியப்பட தேவையில்லை. ஒரு பழமொழி சொல்வார்கள் இல்லையா, குடிப்பது கூழ், கொப்பளிப்பது பன்னீர்.
அதுபோன்று சாதாரண உணவை உண்டுவிட்டு நாங்கள் வாய் கொப்பளிப்பது கூட பன்னீரில்தான் என்று பெருமையுடன் பேசக்கூடிய ஏழைகள் நம்மில் இருக்கத்தானே செய்கிறார்கள். இத்தகைய ஆணவம் கொண்ட ஏழைகளை அல்லாஹ் மறுமையில் ஏறெடுத்து பார்க்க மாட்டான் என்பதே இவர்களுக்கான செய்தியாக இருக்கிறது. ஆகவே இந்த இழி செயலிலிருந்து வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.